இந்த ஸ்டோரி கேட்கும் போதே என்னால் லிங்க் பண்ணிக்க முடிஞ்சது. ஆனால் என்னோட யூகிப்பு கரெக்டாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து சிபிஐ நடத்தின விசாரணையில் இந்த யூகிப்பு ஓரளவுக்கு உண்மையாகும் அப்படின்னு தோணுது. போக போக என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தோணும்ல, Kolkatta women டாக்டரோட மர்டர் கேஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இன்னைக்கு இந்த வீடியோவில். Before going that, hi hello வணக்கம் அண்ட் welcome மக்களே, நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு பிஃபோர் நம்ம இந்த மர்டர் கேஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். மணிச்சவ் அப்படி அவங்களோட சேனல் வந்து எல்லாருமே நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ அவங்க சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இதே கொல்கட்டா மர்டர் கேஸ் பற்றின வீடியோஸ் அவங்க வந்து போ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்க்கு கீழே ஒரு கமெண்ட் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, தனுஷ் அப்படின்றவர், ஐடி ஞாபகம் இல்லை, I will post it now. So அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் சம்வாட் நான் வந்து உன்னை கற்பழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி போ போட்டிருந்தாரு. அண்ட் ஆக்சுவலி வேண்டாம், ஃபேக் ஐடி தான் இது. உண்மையான ஐடியா இருந்தாலும் முகத்தை காட்டி நீ பேசியிருந்திருக்கணும். நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னா கிடையாது. ஹூஎவர் it is, அவங்க பாயிண்ட்ல இருந்தாங்கன்னா என்ன வார்த்தை இது? ஒரு பொண்ணு அந்த விஷயத்த போடுறது உனக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போகணும், ஓகேவா? பேசணும் அப்படின்றதுக்காகலாம் வந்து ஒரு மனுஷனை வந்து இப்படி பேசக்கூடாது. அவங்க நினச்சா சைபர் புல்லிங் அப்படின்ற கேஸை உங்கள் மேலே போட்டு நீங்கள் பேசின ஒரு ஒரு மணி நேரத்தில் கம்பி என்ன வச்சிருக்க முடியும். ஆல்ரெடி சைபர் புல்லிங் பற்றின வீடியோஸும் நான் வந்து போட்டிருந்தேன். பேசணுன்றதுக்காகலாம் பேசக்கூடாது. எனக்கு தோணும் போது என்ன தோணுச்சு, டே ஃபேக் ஐடி நான் ஏன் தான் தோணுச்சு. ஸோ அது சொல்ல வேணாம்னு நினச்சேன். சீரியஸாக எனக்கு அது பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வந்துச்சு. ஏன்னா அந்த மர்டர் கேஸில் எவ்வளோ கொடூரமாக ஒரு பொண்ணை கொல்ல முடியுமா அப்படின்ற அளவுக்கு அந்த நாய் கொன்றிருக்கான். ஸோ அதை கேட்கறதுக்கு வந்து தனுஷ் அவர்களால் முடியலைன்னு நினைக்கிறேன். ஆனால் இது இந்த மாதிரி பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தான் தோணுதோ தெரியல. மேபி வீட்டில் இருக்கவங்க பார்த்தாலும் அப்படிதான் தோணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் இந்த மாதிரிலாம் பேச முடியல, sorry for this. So coming back to our video, Kolkata murder கேஸில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வந்து நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயமும் கூட. கொல்கட்டா மர்டர் கேஸில் நிறைய கேள்வி எழுந்தது. ஏன் இவங்க சம்பவத்தை அன்னைக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்த்தாங்க? ஓய்வறையில தூங்க போன இவங்க எப்படி செமினார் ஹாலில் சடலமாக மீட்கப்பட்டாங்க? எப்படி ஓய்வறையிலேருந்து செமினார் ஹாலுக்கு அவங்க போனாங்க அப்படின்ற கேள்வி இருக்கும்ல. ஆக்சுவலி இதில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட சஞ்சய் ராய் அப்படின்றவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒருத்தர்லாம் கிடையாது, போலீஸோட தன்னார்வலர், ஓகேங்களா? ஸோ அவர் ஒரு முப்பது நாட்களாக வந்து இந்த பெண் டாக்டரை வந்து வேவு பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ ஆல்ரெடி ஒரு சீனியர் டாக்டர் சொன்ன மாதிரி this is the pre plan murder. And இன்னொரு திடுக்கிடும் சம்பவங்கள் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி என் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே மாதிரி ஒரு சம்பவம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்து நடந்தது, சௌமித்ரா தாஸோட மரணம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது கூட என்னால் வந்து ரிலேட் பண்ண முடிஞ்சது, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. இப்போ ஆர்ஜி கேர் மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நடந்ததாகவும் டாக்டருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்குமோ அப்படின்ற அளவுக்கு ஒரு திடுக்கிற தகவல் வந்திருக்கு. மேபி இது உண்மையா இருந்தா இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்த அந்த கேஸையும் வந்து ஓபன் பண்ற மாதிரி வருமோ, ஒருவேளை இது கொலையா இருக்க சான்சஸ் இருக்கா, அங்க நடந்தது என்ன, ஆர்ஜிகார் மருத்துவமனையில என்ன நடக்குது, இவங்க இறந்ததுக்கு அப்புறம் முதல்வர் வந்து ஏன் வந்து ரிசைன் பண்ணாரு, அவரையும் இப்ப சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கேஸ்ல நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.